Hi hello friends, இது உங்கள் Vetri IAS Academy Tenkasi. நம்ம என்ன இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தினந்தோறும் பயில்வோம் முந்தைய ஆண்டு வினாக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் முடிச்சிட்டோம். அந்த ஃபர்ஸ்ட் நூறு கொஸ்டினில் என்ன பார்த்தோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பொது தமிழ்லேருந்து பார்த்துருந்தோம். இன்றைக்கி அதற்குண்டான ரிமைனிங் உள்ள ஜிகேயில் உள்ள நூறு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், லென்ஸ் ஒன்றின் திறன் மைனஸ் ஜீரோ புள்ளி ஐந்து டயாப்டர் எனில் அதன் குவிய தூரம் மற்றும் வகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மீட்டர் குழின்னு வரக்கூடியதாக இருக்கும். அதாவது குவிய தூரம்ங்கிறது நமக்கு ரெண்டு மீட்டரும் வகை வந்து குழி வகை அப்படின்னு சொல்லி வரக்கூடியதாக இருக்கும். சரியா? குழி வகை லென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வேறுபட்டு இருப்பதை கண்டுபிடின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. வெப்பத்துடன் சம்மந்தப்பட்டது ஒரு செயலில் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உட்கவர்தல். இது மட்டும்தான் என்னது அப்படின்னா வேறுபட்டதாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. பொட்டாசியம் குளோரைட்ங்கிறதுக்கு உண்டான நமக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தீப்பெட்டி தொழிற்சாலைகளில். அடுத்து எப்சம் உப்பு நமக்கு மலச்சிக்கலை தீர்க்க. அடுத்து காப்பர் சல்பேட் உப்பு பூஞ்சை கொல்லியாக. பொட்டாசியம் நைட்ரேட் பட்டாசு சரி பட்டாசு. அப்போ இதற்குரிய நம்ம கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. அடுத்த கொஸ்டின், சரியான கூற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடியதாக இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன கூற்று கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அண்டணு வெளியேற்றத்திற்கு பிறகு கிராஃபியன் பாலிக்கிள்கள் உடைந்து கார்பஸ் லூட்டியமாக மாறுகிறது. கூற்று இரண்டு, கார்பஸ் லூட்டியம் ஒரு நாளமில்லா சுரப்பியாக மாறுகிறது. நமக்கு இதுக்கு உண்டான கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரிதான். அடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க, சூடோமோனாஸ் எனும் மரபு பொறியியல் மூலம் உருவாக்கப்பட்ட பாக்டீரியாவை கண்டறிந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டி, அதாவது டாக்டர் ஆனந்த மோகன் சக்கரவர்த்திங்கிறவங்க. அடுத்து பின்வருவற்று இல்லை தவறான கூற்று மற்றும் கூற்றுகளை குறிப்பிடுக என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு இதில் நம்ம கரெக்டான ஆன்சர் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தவறான கூற்று வந்து மூன்று மற்றும் நான்கு, அதாவது தனக்கு தேவையான உணவை தானே தயாரிக்க முடியாத நம்ம என்ன சொல்கிறோம் தற்சார்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இது வந்து என்னது தவறுன்னு சொல்கிறாங்க.
நம்மளோட அகாடமி சேனல் தினந்தோறும் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் கண்டிப்பாக உங்களோட வீடு தேடி வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, தனக்கு தேவையான உணவை தானே தயாரித்துக் கொள்வது நம்ம என்ன சொல்கிறோம்னா பிறச்சார்பு.
Thank you.
இந்த ரெண்டுமே தான் நமக்கு தவறானது ஃப்ரெண்ட்ஸ். அதான் என்ன, தனக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சாதான் நம்ம என்ன சொல்லுவோம் தற்சார்புன்னு சொல்லக்கூடியது. தனக்கு தேவையான தயாரிக்க முடியலன்னா பிறச்சார்புன்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ நமக்கு இதெல்லாம் ஒன்று ரெண்டு தான் சரி. அடுத்த கொஸ்டின், எய்ட்ஸ் வைரஸ் எந்த ஜீனோமோனஸ் ஆனது அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு answer B R N A. Thank you friends.